அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் காண இருப்பது ஆடி மாத பொது பலன், ஆடி மாத மழை பலன், ஆடி மாத கோச்சார கிரக நிலை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன் காணலாம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து அடுத்த ஆறு மாதம் தட்சாயன புண்ணிய காலம் ஆரம்பம். ரேவதி நட்சத்திரம் முதல் பரணி நட்சத்திரம் வரை முப்பத்தி ரெண்டு நாட்கள் கொண்ட பெரிய மாதம். தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆடி மாதம் முதல் ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், பெண் தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதமாகும். திருமண தம்பதியர்களுக்கு தலையாடி சிறப்பு விசேஷம். ஆடி மாத அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுப்பதற்கு உகந்த அமாவாசை. வரலட்சுமி விரதம். ஆடி மாதம் வந்து விரதம் இருந்து வழிபடக்கூடிய கடக மாதமாகும். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா வெயிலின் புழக்கம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். விவசாய காய்கறி விலை வந்து வெங்காயம், பூண்டு, மிளகாய் விலை கொஞ்சம் வந்து ஏறும். ஆடி மாதம் மழை பலன் காணலாம். மழைக்கு அதிபதியானவர் சுக்கிரன் தேவகுருவோடு ஒரு ராசியில் இணைகிறார். ஆடி மாதம் பத்தாம் தேதிக்குள் எல்லா இடங்களிலும் கனமழை பொழியும். பத்தாம் தேதிக்கு மேல் புயல் உருவாகும். ஒரு சில இடங்களில் சுனாமி வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. கடலுக்கடியில் பூகம்பம், சரக்கு கப்பல் வந்து விபத்துக்குள்ளாக வாய்ப்புண்டு. இந்த மாதம் எல்லா இடங்களிலும் சராசரியாக மழை பொழியும். ஆடி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். கடகராசியில் சூரியன், மீன ராசியில் சந்திரன், ரிஷப ராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன் குரு, சிம்ம ராசியில் கேது செவ்வாய், கும்பராசியில் சனி ராகு. சந்திரபகவான் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது கிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பொது பலன் காணலாம்.
ஆடி மாதம் ஒன்றாம் தேதி சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் எட்டாவது வீட்டிலிருந்து மாதத்தை தொடங்கி வைக்கிறார். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி இரவு மூணு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நீங்கள் வந்து புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் வீட்டிலிருந்து சந்திர பகவான் மாதத்தை தொடங்கி வைக்கும்போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா பசித்த வேலைக்கு விதவிதமாக சாப்பாடு கிடைக்கும். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி மன அழுத்தம், டென்ஷன் ஆவீங்க. கோவப்படாமல் பயப்படாமல் தைரியமாக இருப்பது நல்லது. சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் வந்து இந்த மாதம் வந்து சஞ்சாரம் செய்வார். ராசி அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே இருக்கும்போது நல்ல காரியங்களுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றியாகும். தீய காரியங்களுக்கு, அசுப காரியங்களுக்கு, மற்றவர்கள் வாழ்வாதாரத்தை கெடுப்பதற்கு முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவு பணம், பொருள் இழப்பு ஏற்படும். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராசி அதிபதி இருக்கும்போது அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து தண்டனை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதனால் இந்த மாதம் வந்து நல்லதுக்கு மட்டும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. கெட்ட விஷயங்களுக்கு, கெட்ட காரியங்களை கண்டிப்பாக வந்து தவிர்த்து விடுவது நல்லது. சிம்ம ராசிக்கு பதினோராவது வீட்டிலே புதன் குரு இணைவு. சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா லாபஸ்தானம் பலமாக இருக்கிறது. தாராளமாக பணம் வந்து வரும். செய்கின்ற வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக அதிக பணம் சம்பாதிப்பீங்க. நல்லா சுகமாக வாழ்வீங்க. பதினோராவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது கமிஷன், தரகு, புரோகர் தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டு, வீடு, மனை, நிலம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பாராத வழியில் லாபம் உண்டாகும். ஆடி மாதம் பதினெட்டு வரை கூட்டாளிகள் மூலம், நண்பர்கள் மூலம் எதிர்பாராத பண உதவி கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆடி மாதம் எட்டாம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வருகிறார். லாபஸ்தானம் பலமாக இருக்கிறது. மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலம் உங்களுக்கு வந்து உதவி ஆதாயம் உண்டு.
ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்திலே இருப்பது, விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல பயிர் பண்ணி அதிக மகசூல் எடுக்கலாம். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் பெண்களிடம் கொஞ்சம் அசிங்க அவமானப்படக்கூடிய நிலை வரும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் பெண்களிடம் சிம்மராசி என்பர்கள் கண்ணியமாக மரியாதையாக நடந்து கொள்வது நல்லது. ஆடி மாதம் பத்தாம் தேதி சிம்மராசிக்கு பதினோராவது வீட்டிற்கு சுக்கிரன் வருகிறார். சுக்கிரன், குரு, புதன் மூன்று கிரக கூட்டணி. லாபஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. நண்பர்கள் கூட்டாளிகள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அது ஆண் நண்பராகவும் இருக்கலாம், பெண் நண்பராகவும் இருக்கலாம். பதினோராவது வீட்டிற்கு சுக்கிரன் வரும்போது நண்பர்கள் கூடுவார்கள். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு வந்து தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ உதவிகள் கிடைக்கும். நல்ல ஆலோசனை பெறலாம். எப்போதுமே வந்து நண்பர்கள் கூட்டாளிகளுடன் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானம் டபுள் மடங்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை சிம்மராசி என்பதற்கு கொடுக்கிறது. ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி பன்னிரெண்டாவது வீட்டிற்கு சூரியனோடு புதன் கூட்டு சேர்கிறார். புத அதியோகம் சிம்மராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ஏற்படுகிறது. நீர் சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், கடல் கடந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் அரசு மூலம் உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு அரசு மூலம் உதவியும் ஆடி மாதம் பதினெட்டுக்கு பிறகு சிம்மராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குடும்ப தேவை அறிந்து நீங்கள் வந்து செலவு செய்வீங்க. குடும்பத்தோடு ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி நீர்நிலைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்கு பதினோராவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். பரிபோன பதவி உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் இந்த மாதம் வந்து ஆடி பத்தாம் தேதி பிறகு முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு ப்ரமோஷன் வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு ஆடி மாதம் பத்தாம் தேதி பிறகு வாய்ப்பு உண்டு. ஒரு தடவை பல தடவை முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும்.
ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே செவ்வாய் கேது இணைவு. ஆடி மாதம் மூன்றாம் தேதி வரை செவ்வாயும் கேதுவும் ஒரே நட்சத்திர பாதத்தில் செல்கிறார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் கேதுவும் இரு கிரகமும் ஒரே மாதிரியே வேலை செய்யும். மனக்குழப்பம், மன அழுத்தம் அதிகமாகும். என்ன பேசுகிறோம் எது செய்கிறோன்னு தெரியாமல் மற்றவர்கள் மேல் நீங்கள் வந்து அதிக கோவப்படுவீங்க. ஆடி மாதம் மூன்றாம் தேதி வரை பொறுமை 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 என்று உங்களை நீங்களே பொறுமைப்படுத்தி கொள்ளுங்கள். நெருப்பு, மின்சாரம், கனரா வண்டி வாகனம் இந்த மாதிரி இயந்திர தொழில் செய்யக்கூடியவர்கள் முன் அனுபவம் இருந்தாலும் ஆடி மாதம் மூன்றாம் தேதி வரை சிம்மராசி என்பவர்கள் பார்த்து பக்குவமாக கையாள்வது நல்லது. அதன் மூலம் ஒரு சிலருக்கு தொல்லை தொந்தரவுகள் வரும். ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். குடும்பஸ்தானத்திலே பாக்கியாதிபதி செவ்வாய் அமரும்போது அந்த டென்ஷன், படபடப்பு, கோபதாபங்கள் குறையும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பல்வலி, வாய், தொண்டை, நாக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அடிக்கடி சளி பிடிக்கலாம், தொண்டை வந்து கட்டிக்கலாம். உடனே மருத்துவம் பார்த்து கொள்வது நல்லது. சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. சனி பகவான் பார்த்திங்கன்னா வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து ஆறாம் இடமும் இயங்குகிறது. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கூட்டாக தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் கணக்கு வழக்கில் கரெக்டாக இருங்க. ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தரை ஏமாற்றுவது இந்த காலகட்டத்தில் பிரிவை உண்டாக்கும். சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு இருப்பது சொந்தக்காரர்கள், மாமன் மச்சனங்கள் வழியில் பகை விரோதங்களை உண்டாக்கும். சிம்ம ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். ஜென்ம கேது காலகட்டம். உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க, அது வந்து வெற்றியாகும். தேவையில்லாத காரியங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா ஜென்மகேது காலகட்டங்களில் அது வந்து முடியாமல் போயிடும். நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை கெடுப்பதற்காக அமானுஷ்ய வேலைப்பாடுகளில் வந்து ஈடுபட்டீங்கன்னா செய்வனை பண்ணுறது, இந்திரம் வைப்பது இதெல்லாம் வந்து ஜென்ம கேது காலகட்டத்தில் சிம்ம ராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டாம். அமானுஷ்ய வேலைப்பாடுகளில் ஈடுபட்டீங்கன்னா அது வந்து உங்கள் பக்கம் திரும்பிக்கும்.
கம்ப்யூட்ரு, செல்போனு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம், வெளிநாடு மூலம், அயல்நாடு மூலம் வீட்டிலேயே உட்காந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அதுக்கெல்லாம் முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த ஆடி மாதமும் முயற்சி செய்யலாம். லாபஸ்தானம் பலமாக இருக்கிறது. தாராளமான பண வரவை இந்த ஆடி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்கிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே ராசிநாதன் அமர்ந்திருக்கும் போது நல்ல விஷயங்களுக்கு முயற்சி செய்யுங்க. மற்றவர்கள் வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.